பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு குலதெய்வம் எதுன்னு தெரியறதில்ல. அதே மாதிரி குலதெய்வத்தை சரிவர கும்பிடுவதில்லை. அதனால வந்து நிறைய குடும்பங்களுக்கு பாத்தீங்கன்னா தீராத கஷ்டங்கள் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்குது. அது வந்து அதுக்கு மெயின் காரணம் என்னன்னு பார்த்தா, குலதெய்வத்தை நம்ம வந்து சரிவர பிரார்த்தனை செய்து கும்பிடாதுதான். தவிர அந்த குலதெய்வத்தை வீட்டுக்குள்ள வர வைக்க வேண்டும். அதுக்கு வந்து என்ன வழிமுறைகள், என்ன பரிகாரங்கள்ங்கிறது இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். சில பேர் இந்த கஷ்டங்கள், பிரச்சனைகள், இல்ல உடல்நல கோளாறு, இல்ல கடன் அதிகமாகிறது, இல்ல வேற பிசினஸ் அமையாது, இல்ல வீட்டுல வந்து மகிழ்ச்சியின்மை, ஒரு நிம்மதி இல்லாம இருக்கக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாமே வந்து குலதெய்வம் வீட்டுல இல்லைன்னா தென்படுவதற்கான அறிகுறிகள். குலதெய்வம் வாச வரைக்கும் வந்துட்டு உள்ள வராம நின்று இருக்கு. இதனாலதான் பொதுவாக குலதெய்வ சாபம்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னத்தினால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, குலதெய்வம் சாபம் வந்து நம்ம வந்து குலதெய்வத்தை தொடர்ந்து கும்பிடாமல் இருப்பது, குலதெய்வம் என்னன்னே தெரியாம இருக்கிறது. நிறைய பேர் யாத்திரை பலவிதமான கோயிலுக்கு, பிரபலமான கோவிலுக்கு காசி வரைக்கும் அடிக்கடி போயிட்டு வருவாங்க, திருப்பதி போவாங்க, எல்லா ஊருக்கும் போவாங்க. ஆனா குலதெய்வத்தை மட்டும் சரிவர கும்பிடாமல் இருந்து விடுவார்கள். அதனாலதான் அந்த குலதெய்வ கோபம் வந்து ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. அப்புறம் வந்து தாய் தந்தையரை மதிக்காமல் இருப்பது. மாதா பிதா குரு தெய்வம் அப்படிதான் சொல்றாங்களே தவிர அந்த மாதா பிதாவை மதிக்காமல் இருப்பது, வயதான காலத்துல அவங்கள வந்து சரிவர பராமரிக்காம அன்போடு கவனிக்காம இருப்பது, இது வந்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய, இறந்த பின்பு செய்ய வேண்டிய அந்த வருடாந்திர திதி, தில தர்ப்பணம், இதெல்லாம் செய்யாமல் இருப்பதுதான் குலதெய்வ சாபம் கூடுவதற்குண்டான வாய்ப்புகள். இந்த சாபத்திலிருந்து விடுவதற்கு விடுபடுவதற்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, குலதெய்வத்தை மனதார நினைத்து மன்னிச்சுக்க தாயே, இல்ல அம்மா, இல்ல ஆண்டவனே அப்படின்னு வந்து குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ள வேண்டும். அதாவது பொதுவா பாத்தீங்கன்னா குலதெய்வம் வந்து நம்முடைய தலைமுறையில இருபத்தோரு தலைமுறைக்கு முன்னால இருந்த முன்னோர்கள் தான் குலதெய்வமாக இருந்து கொண்டிருப்பார்கள். அதனால சில பேர் குலதெய்வமே என்னன்னு தெரியல அப்படின்னா திருப்பதி வெங்கடாஜலபதியை நினைச்சுக்கங்க, இல்ல மதுரை மீனாட்சி அம்மனை நினைச்சுக்கங்க, இல்ல முருகப்பெருமானை நினைச்சுக்கங்க. அவங்கள நினைச்சு நம்ம இது பண்ணணும். குலதெய்வத்துக்காக வீட்டுல வரவேற்று அங்கேயே நிரந்தரமாக அவருடைய அருளை பெற இருப்ப வைப்பதற்காக ஒரு சின்ன பூஜை செய்ய வேண்டும். பூஜை அறையை நல்லா அலங்காரம் பண்ணி குலதெய்வம் உருவப்படம் இருந்ததுன்னா அந்த போட்டோ எடுத்து அதை வச்சு நம்ம வந்து வணங்க வேண்டும். ஒரு தாம்பூல தட்டுல வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு ஒரு மஞ்சள் துணியில ஒரு கைப்பிடி அளவுக்கு சில்லற காசு, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா, எந்த காசாக இருந்தாலும் முடிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் குலதெய்வத்துடைய பெயரை இருபத்தி ஏழு முறை உச்சரிக்க வேண்டும். அப்புறம் குலதெய்வ சாபம் நீங்குவதற்கு ஒரு சின்ன மந்திரம் இருக்கு, அதை நூத்தி எட்டு முறை சொல்லணும். என்ன மந்திரம்னு கேட்டுங்க, சாதாரணமானதான். ஓம் என் குலதெய்வமே வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் வீடு படியேறி வா வா குலதெய்வமே. மறுபடியும் சொல்றேன், ஓம் என் குலதெய்வமே வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் வீட்டு படியேறி வா வா என் குலதெய்வமே. இந்த மந்திரத்தை வந்து நம்ம நூத்தி எட்டு முறை மனமுருகி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே மாதிரி கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த சில்லற காசு முடிச்சு வச்ச அந்த பேக்கெட்டை அப்படியே பூஜை அறையில வச்சிருங்க. சில பேருக்கு குலதெய்வம் கோயில் அருகிலே இருக்கலாம், பக்கத்துல இருந்துதான் நீங்க மாதம் ஒரு முறை போயிட்டு வாங்க. சில பேருக்கு ரொம்ப தூரத்துல இருக்கு, அவ்வளவு செலவு பண்ணி குடும்பத்தாரோடு என்னால கூட்டிக் கொண்டு போக முடியாதவங்க வருடம் ஒரு முறையாவது சென்று வாங்க. குலதெய்வம் கோயில்ல போய் வருடம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறை உங்களுடைய வசதிப்படி நீங்க ஃபுல்லா ஒரு அபிஷேகம் செய்து ஒரு க தூப தீப ஆராதனை காண்பிக்க வேண்டும். இங்க அங்க குலதெய்வம் கோயில்ல உண்டியல் ஏதாவது இருந்ததுன்னா அந்த உண்டியல இந்த மஞ்சள் துணியில முடிச்சு வச்ச காசை சேர்ப்பித்து விடுங்க. இல்ல உண்டியல் எல்லாம் இல்ல, சின்ன கோயிலு ஒரு கிராமத்துல ஒரு ஓரமா இருக்குது அப்படின்னா அந்த குலதெய்வ கோயிலை மேம்படுத்துவதற்காக இந்த பணத்தை நீங்க செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா குலதெய்வம் வந்து உங்க வீட்டு வாசல்ல வந்து இல்லாம உங்க வீட்டிலே குடியேறி வந்து நிற்கும். குலதெய்வத்துடைய சாபங்கள் நிவர்த்தியாகும். உங்க வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் கவலைகள் தீரும் என இவ்வாறு நீங்க கடைபிடித்து குலதெய்வ அருளை மீண்டும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.